ஓம் சீதலேத்வம் ஜெகன்மாதா சீதலேத்வம் ஜெகத்பிதா சீதலேத்வம் ஜெகத்தாத்ரி சீதலாயே நமோ நமஹ. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் நார்த்தாமலை முத்துமாரியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை போன்றவற்றுக்கெல்லாம் நல்ல தீர்ப்பை கொடுப்பவர். உங்கள் அனைவருக்கும் நார்த்தாமலை முத்துமாரியம்மனுடைய அருள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் புரட்டாசி மாதம் பதினோராம் நாள். இன்று காலை பத்து மணி பதினேழு நிமிஷம் வரை பஞ்சமி திதி உள்ளது. அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ளது. இன்று முழு நாளும் அனுஷ நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி வரை மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் வந்து சேரும். விரைய செலவாக இருக்கும், எதிர்பாராத செலவாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை. பெண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. தம்பதிகளை பொறுத்தவரையில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உத்தியோகத்திலே கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுக்காதீங்க. இடமாற்றம் சில பேருக்கு திடீர்னு வந்து சேரும். அரசு ஊழியர்கள், அரசாங்க ஊழியர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பணக்கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பிஸ்னஸை பொறுத்தவரையில் பிரிண்டிங், ஸ்டேஷ்னரி, ஃபேன்சி ஐட்டம்ஸ் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரை நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ரொம்ப நாளாக வர வேண்டிய பேமெண்ட் இல்லைன்னா ரொம்ப நாளாக வர வேண்டிய ஒரு அக்ரிமெண்ட், ரொம்ப நாளாக வர வேண்டிய ஒரு ஆஃபர் நமக்கு வந்து சேரும். கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், தமிழ் இசைக்கலைஞர்கள், கர்நாடக இசைக்கலைஞர்கள், தமிழ் நாதஸ்வர கலைஞர்கள், பக்கவாத்திய கலைஞர்கள், மியூசிக் பேண்ட் வச்சிருக்கிறவங்க, மியூசிக் குரூப் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பெண்களை பொறுத்தவரையிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பெரியவர்கள், முதியவர்கள் வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்காதீங்க. இதனால் தேவையில்லாமல் உங்கள் மேலே மனஸ்தாபம் கூடி பிரச்சனை ஜாஸ்தியாகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். வீட்டில் உள்ள சில பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ஒரு முடிவு வந்து சேரும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றம் உண்டு. சமூக சேவையில் சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். ஜாபை பொறுத்தவரையில் பிபிஓ கால் சென்டரில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சில பேருக்கு புது வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கடகராசி என்பர்களே, தன்னம்பிக்கை வளரும் நாள். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். அது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா அது இருந்தால் தான். சில பேர்ட்ட காசு பணம் கூட இருக்காது, ஆனால் ஒரு பிஸ்னஸை ஏதோ ஒரு ரூபத்தில் கடனை வாங்கி ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்லையும் அந்த டெடிக்கேஷனாலே அவங்க பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆவாங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் நன்மையை தரக்கூடிய நாள். குறிப்பாக C A, I C W A, C F A, A C C A, C A M A, company secretaryship, I A S, I P S, I F S இந்த படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க, கான்சன்ட்ரேஷனோட இருங்க. பெண்கள் உங்களுக்கு நினைத்ததை சாதிப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. சிம்ம ராசி என்பர்களே, விரயங்கள் கூடும் நாள். தேவையில்லாத செலவை கண்ட்ரோல் பண்ணுங்க. இப்போலாம் நிறைய பேர் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இருக்குது, யூபிஐ இருக்குது, ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இருக்குதுன்னு சொல்லி அப்படியே பே பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அது கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கணும். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். தம்பதிகள் சந்தோஷமாக இருப்பீங்க. பெண்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படிங்கிற தேவாரத்தை பாடி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னிராசி அன்பர்களே, மனசுல நினைச்சதை சாதிக்கக்கூடிய நாள். அந்த தைரியம் உங்களுக்கு வரும். கடன் விஷயத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். Personal loan, business loan apply பண்ணவங்களுக்கு சாதகமான நியூஸ் வந்து சேரும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சில பேர் வந்து அப்படியே ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒரு ப்ரோக்ரஸ் உங்களுக்கு வரக்கூடிய காலம். தாயினுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. ஜாபை பொறுத்தவரையில் அட்மினிஸ்ட்ரேஷன், ஹெச்ஆர், கிளரிக்கல் சம்மந்தப்பட்ட ஜாபில் இருக்கிறவங்க, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறவங்க, ரிசப்ஷனிஸ்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. துலாம் ராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் நாள். சந்தோஷமா இருப்பீங்க. வெற்றியை தரக்கூடிய நாள். ஃப்ரெண்ட்ஸோட ஒரு அவுட்டிங் போயிட்டு வரலாம், ஒரு ஷார்ட் டூர் போயிட்டு வரலாம். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கார்மெண்ட் ஃபேக்ட்ரி வைத்திருப்பவர்கள், புது வாய்ப்புகள் வந்து சேரும். அமெரிக்கா மார்க்கெட்டில் என்ன என்ன வேறு ஏதாவது ஒரு நல்ல வேறு கண்ட்ரி இருக்குது, எவ்வளோ கண்ட்ரி இருக்குது, எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஒரு நாட்டை எப்போவுமே நம்பி இருக்கக்கூடாது. அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இதுதான். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு அற்புதமான நாள். புது பொறுப்புகள் வந்து சேரும். நான் அந்த கட்சியை விட்டு இந்த கட்சிக்கு வந்தாலும் பரவாயில்ல, ஒரு பொறுப்பு பதவி கொடுத்துருக்காங்களே. லாயராக இருப்பவர்கள், லீகல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், மருத்துவத்துறை மாணவர்களுக்கு நன்மையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டிய நாள். கோபம் இருக்கிற இடத்துலாம் குணம் இருக்கும். ஆனால் எல்லா இடத்துலையும் எப்பவும் கோபத்தை காட்டிகிட்டு இருந்தால் அதுக்கு மரியாதை இருக்காது. பப்ளிக் பிளேஸ், பொது இடங்களில் கவனம் தேவை. யாராவது வந்து பைக்கில் உங்களை மோதிட்டு உங்களோட சண்டைக்கு வருவான், இல்லைன்னா ஏதாவது அது வம்புக்கு வருவான். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஐடி துறை ஊழியர்களுக்கு சிலருக்கு இருந்த நெருக்கடி குறையும்.
மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் குரோசரி, மளிகை வியாபாரம் செய்பவர்கள், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கிறவங்க, ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. வெத்தலை மாலை சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. தனுசு ராசி அன்பர்களே, சுகமான நாள், ஆரோக்கியம் மேம்படும். டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், ஹைப்பர் டென்ஷன் இருப்பவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் தரக்கூடிய நாளாக இருக்கும். ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கோம், சர்ஜரி, ஆப்ரேஷனில் ஒரு ப்ரொசீஜர் பண்ணியிருக்கோம், இவர்களுக்கு உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். Hospital, clinic, pharmacy, medical stores, medical laboratory வச்சிருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே உங்களுக்கு நம்பிக்கையானவர் ஒருத்தர் உங்களுக்கு துரோகம் செய்வார், கவனமாக இருங்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானுக்கு நீங்கள் விபூதி அபிஷேகம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மகர ராசி என்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். காதல் விஷயங்களில் கவனம் தேவை. தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. குறிப்பாக புதுமண தம்பதிகள் கொஞ்சம் நிதானமாக லைஃப்பை கொண்டு போகிறது நல்லது. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத அன்வான்ட் எக்ஸ்பென்சஸை கண்ட்ரோல் பண்ணுங்க. Credit card, debit card, U P I U P I டிரான்சாக்ஷனில் control தேவை. கோல்டு, சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், நகைக்கடை, அடகுக்கடை, ஃபாரின் மணி சேஞ்சர் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கும்பராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல விஷயம் எனக்கு நடந்திருக்கு, சந்தோஷமா இருப்பீங்க. நண்பர்களால் நன்மை உண்டு. ஒரு விஷயத்துக்கு ஏதோ ஒரு நண்பர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புபவர்களுக்கு அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு சிறப்பான நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு பொறுப்பு மாற்றம், பதவி மாற்றம் வந்து சேரும். நல்லதுக்குன்னே எடுத்துக்கோங்க. சினிமா, சின்னத்திரை கலைஞர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும்.
நியூட்ரிஷனிஸ்டாக, ஃபிசியோதெரபிஸ்டாக, சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்துங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மீனராசி என்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஒரு நன்மை இருக்கும். சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு, ரெண்டு நாளாக பட்டது போரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். காதலர்களுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் மீண்டும் சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆண்டவன் வாய்ப்பு தான் கொடுப்பாரு, யூஸ் பண்ணிக்கிறத யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. விவசாயிகளுக்கு அருமையான நாள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ப்ரொடக்ஷன் யூனிட், மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். பியூட்டிஷியனாக இருப்பவர்கள், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருப்பவர்கள் நல்ல சான்ஸ் எல்லாம் கிடைக்கும், நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. இன்று உங்களுக்கு நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. நன்றி, வணக்கம்.